நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நீ புருஷோத்தமன். அன்பால் மலர்ந்த உன் உள்ளம் ஒரு ஆலயத்தை போன்றது. மற்றவரின் பிழைகளை தவறாக எடுத்துக்கொள்ளாமல் நீ அதை தாங்கிக் கொள்ளுவது முனிவனான எனக்கே சங்கடமாகத்தான் இருக்கிறது.
வருந்த வேண்டாம் முனிவரே, மனப்பூர்வமாக சொல்கிறேன். சிறிதளவும் துயரமில்லா வனவாசம் இது. நகரத்தில் நான் அறியா அனுபவங்களால் வனவாசமே ஒரு இனிமை. தம் போன்ற மகர்ஷிகளையும் முனிவர்களையும் தபஸ்விகளையும் சந்திக்கின்றேன். மனித மனங்களின் சலனங்கள், சந்தேகம் எதுவுமில்லா வனவாசம் ஞான வேள்வி அல்லவா?
இது வெறும் வாய்மொழி அல்ல, திருவாய்மொழி. ராமா, உன் ஆத்மசக்தி, தளராத உன் தன்னம்பிக்கை தவம் புரிகின்ற தவசிகளை விட சிறந்தது. பெற்ற தந்தையின் சொல்லை மந்திரமாக நினைக்கிறாய் நீ. ஆரிய நாட்டினர் நெஞ்சில் நீ ஏற்ற லட்சியங்கள் என்றும் ஒரு கலங்கரை விளக்கமாக திகழும். மைந்தா, கங்கையும் யமுனையும் சங்கமமாகின்ற இடத்தின் புனித பெருமை, மகத்தான மகிமை நிறைந்த அமைதியான சூழ்நிலையில் நீயும் உன் மனைவி சீதையும் உன் உயிருக்குயிரான தம்பி லட்சுமணனுடன் இந்த எளிமையான இடத்தில் உரிமையோடு இருந்து விடுங்கள்.
அன்பு கூர்ந்து மன்னியுங்கள், இங்கே தங்கிவிடுவது அனுகூலமாக ஈராது.
ஏன் மைந்தா? இயற்கையின் புனிதம் ஒவ்வொரு அணுவிலும் பொதிந்திருக்கும் இடம் இது. ஏன் மறுக்கிறாய்?
அயோத்தியின் எல்லைப்பகுதி இங்கிருந்து அருகாமையில்தான். மக்களுக்கு தெரிந்து அங்குள்ள அனைவரும் என்னை காண இங்கு நின்றால் தமது ஆசிரமத்தின் அமைதியும் பாழ்படும், நான் கொண்ட பயணத்தின் லட்சியமும் தடைப்படும். அதனால் எங்களுக்கேற்ற இடமாக ஏதாவது இருக்குமானால் சொல்லுங்கள்.
இங்கிருந்து பத்து காத தூரம் போனால் சித்திரக்கூடம் என்ற ஒரு புனிதமான மலை. அது வனப்பும் வளமும் நிறைந்தது. அவ்விடத்தில் ஆன்மீக பசியுள்ள பலர் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு போவது உச்சிதமானது.
சித்திரக்கூடத்திற்கு எந்த வழியாக செல்ல வேண்டும் முனிவரே?
ராமா, இவ்வழியாக நீ போவதானால் பாதையும் நல்ல முறையில் இருக்கும். போகும் வழியில் நீ யமுனையை கடக்க வேண்டும். அங்கு உனக்கு படகு கிடைக்காது. குகன் உன்னோடு இருக்கிறார். சிந்தனை எதற்கு? மூங்கிலால் ஒரு படகு செய்து கொள். அதன் பிறகு படகிலே சென்று அக்கரை சேர்ந்தால் சியாமம் என்ற பெயரில் ஒரு ஆலமரம் இருக்கிறது. அதனுடைய நிழலில் பல சித்த புருஷர்கள் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது கண்ணுக்கு தெரியாது. அவர்களை வணங்கி அவர்கள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள். அவ்வழி உன்னை சித்திரக்கூடத்தில் சேர்த்துவிடும். ராமா, நீ போகும் வனவாசம் அகிலத்தின் நலன் கருதி நிகழ்வது. ஆம், முனிவர்களின் நெஞ்சம் ராமனுக்கு ஜெயமென்று வாழ்த்துகிறது.
உங்கள் அருள் முனிவரே.
கொடுங்கள் அண்ணா, வில்லினை என்னிடம் கொடுங்கள். உங்களுக்கேன் சிரமம், நான் செய்கிறேன்.
சரி ராசா, பொறுக்கி பொறுக்கி நல்ல மூங்கிலா பார்த்து படவை கட்டிட்டேன். இந்த படவை நம்பி பத்திரமா போகலாம். நானும் வாரேன்.
நல்லது நண்பனே, பொறுப்போடு எனக்கு உதவி செய்தாய். உதவி புரிந்ததற்கு எனது நன்றி. யமுனையைக் கடந்து நாங்கள் செல்கிறோம். சொன்னபடி நீ திரும்பிவிடு.
என்னங்க ராசா, என்னங்க?
குஹராஜனே, முன்பே சொல்லிருக்கிறாய், திரும்பச் சொன்னதும் திரும்புவதாக.
நான் அப்ப சொல்லியிருப்பேன் ராசா. ராசா, எம்மா எம்மா தூரம் நீங்க போகணும் படவுல. தண்ணி மேல போறது விளையாட்டு இல்லைங்க.
மனிதன் பிறப்பதே ஒரு விளையாட்டுத்தானே. விழிப்போடு இருக்க வேண்டும் இந்த விளையாட்டில். ராமனுக்காக ராஜ்யத்தை பிரிந்து அதிக நாள் நீ இருக்கக்கூடாது. செல்லும் நேரத்தில் நான் உன்னிடம் ஒரு பொறுப்பை தருகிறேன். பரதன் இப்போதுதான் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். அவன் பொறுப்பை உணர்ந்து ஆட்சி புரிய சிறிது காலம் ஆகும். நண்பா, உன் ராஜ்யம் கோசலத்தின் அருகாமையில் இருக்கிறது. அதனால் என் பரதன் தக்க அனுபவம் பெறும் வரை நீ எல்லையை பாதுகாக்க வேண்டும்.
அப்படியெல்லாம் நீங்க பயப்படாதீங்க ராசா. பொய் சொல்ல எனக்கு தெரியாது. எங்க பணத்து மேல நடந்து போய் தான் அயோத்திக்குள்ள விரோதிங்க நுழைய முடியும். என் உயிர் மேல ஆன ராசா.
சகோதரா.
ராணி, அலங்கார பீடத்தில் அமர்ந்து ரசிக்கும் சமயம் இல்லை இது. உனக்கு அரசியல் புரியாது. அரசர் ஆரத்தி எடுக்கச் சொல்லி உன் பரதனை அழைப்பாரா என்ன? யோசித்துக் கொண்டிருந்தால் சாதிக்கவே முடியாது. நாம் தான் நமது தூதுவர்களை அனுப்பி பரதனை வரச் சொல்ல வேண்டும்.
சொல்கிறேன், உன் இஷ்டப்படியே. பார் மந்தரா, நமக்கு இன்னும் சமயம் வரவில்லை. சொன்னபடி சுமந்திரர் அந்த மூவரையும் வனத்தில் விட்டு இன்னும் அயோத்திக்கு திரும்பி வரவில்லையே. திட்டங்களே திசை மாறினால் சுமந்திரர் திரும்பட்டும். போராடும் மனதிற்குள் ஓராயிரம் சிந்தனைகள். ராமன் பதினான்கு வருடங்கள் வனத்திலிருந்து வரமாட்டான் என்று மந்திரி சுமந்திரர் வந்து செய்தி தரட்டும். தந்த பின்
ம், என்னையும் மிஞ்சுகிறாய்.
வணக்கம் அவராசா, நல்லா இருக்கீங்களா?
என்னத்த சொல்ல, யமுனை வர போன ராமராசனை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. நான் மட்டும்தான் இங்க திரும்பி வந்தேன். என் மனசு அவரோடவே போயிடுச்சு.
அமைச்சரையா உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்காரு.
என்ன அமைச்சர் இன்னும் போகலையா?
இல்ல, அவர் தேர் இன்னும் போகலையே.
ஆ, பார்க்கலாம். வணக்கம் அமைச்சர் ஐயா. வணக்கம்
வணக்கம்
அமைச்சர் ஐயா. இன்னும் அயோத்தி போகலீங்களா?
குகராஜனே. போகத்தான் விரும்புகிறேன். குதிரைகளையும் தேரில் பூட்டுகிறேன். ஏனோ என் மனநிலை அயோத்தி போக மறுக்கிறது. வெறும் தேருடன் அயோத்திவாசிகளின் முகத்தில் நான் எப்படி விழிப்பது? போகாது என்று இதயம் சொல்கிறது, போ என்று கடமை சொல்கிறது. குகராஜனே, உயிரினும் இனிய எங்கள் ராமனை எங்கு விட்டு வந்தாய்?
ஐயா, என்ன பார்த்து இப்படி கேட்கலாமா? அவரு தானே நம்மளெல்லாம் விட்டு சித்திரகூடத்துக்கு போயிட்டாரு.
போனால் போனவர் பின் நானும் செல்கிறேன்.
ஆ, அப்படி சொல்லாதீங்க. ராமராச சொன்னது நினைவில்லைங்களா?
என் முடிவினால் பிரளயமே வந்தாலும் வரட்டும். பதினான்கு வருடம் ராமனுடன் இருந்து இதே தேரில் எங்கள் அரசனை ஏற்றிக்கொண்டுதான் அயோத்தி திரும்புவேன்.
இல்ல சுமந்திர ஐயா, இது ஒழுங்குமுறை இல்ல. இந்த சமயத்துல ராமராசா கட்டளைப்படி நடக்கிறதா நியாயமுங்க. இல்லைன்னா அயோத்தி மக்களுங்க ராசா ராமனுக்காக இங்கேயே தங்கிடுவாங்க. பெரிய குழப்பமாயிடும். இப்பவே அயோத்திக்கு திரும்புங்க.
முடியாது,
அப்படி சொல்லாதீங்க. மனசை மாத்திக்கிட்டு நீங்க அயோத்திக்கு திரும்பணும்.
மாட்டேன்.
ஆ, ஐயா மறுக்காதீங்க. இப்போ ராமராசா மேல ஆணை, அயோத்தியாவுக்கு போயிடுங்க அமைச்சர் ஐயா. போகலன்னா ராமராசா வேதனைப்படுவாரு. அத்தோட மவராசா தசரதரை ஏமாந்துருவாரு. இப்போ அவருக்கு உங்க துணை ரொம்ப அவசியமுங்க. ஆ, சின்ன மனுஷன் பெருசா பேசுற, மனசுல வச்சுக்காதீங்க. எதுக்கு நீங்க போய்தான் ஆகணும் அமைச்சர் ஐயா. ஆ, அலட்சியம் பண்ணாதீங்க. வாங்க ஐயா, வாங்க.
போதும் போதும், அப்படியானால் சொல்லுங்கள். எனக்கு அம்மாவின் தாலாட்டு அங்கே கேட்க முடியுமா? அம்மாவின் தாலாட்டு இல்லை என்றால் எனக்கு தூக்கம் வராது. உனக்கு நான் தாலாட்டு பாடுவேன்.
என்னவாயிற்று அரசே?
கௌசல்யா, ராமன் சுமந்திரருடன் வருகிறான். அழக்கூடாது கௌசல்யா. வருகின்றான், வருகின்றான் மைந்தன் ராமன். அதோ வருகின்றான் மைந்தன் ராமன். மைந்தன் ராமன் தேர் மீது அமர்ந்து வருகின்றான்.
இனிமேலும் இங்கிருக்க மனமில்லை. அயோத்தி செல் என்று மனம் சொல்கிறது. அண்ணல் ராமனை பார்க்க ஆவலாய் இருக்கிறது.
தாத்தா வந்து விட்டார்.
வணக்கம் தாத்தா.
நீடூழி வாழ்க, நிலம் போற்ற வாழ்க.
வணக்கம் மாமா.
வான்புகழ் பெறுக, வளம் பெறுக.
உனக்கு மாமன் மாளிகை பிடிக்கவில்லையா? தாய் வழி உறவு உறவில்லையா? இங்கு உனக்கு வசதி இல்லையா? இல்லை அன்னையின் நினைவு வந்து விட்டதா?
உண்மையை சொன்னால்
ராமன் நினைவு வந்துவிட்டது.
ஓஹோ, இந்த மாமன் நினைவு வரவில்லை.
அப்படி இல்லை, என் மாமனின் பாசப்பிணைப்பில் என்னையே மறக்கிறேன். மறந்தாலும்
விளக்கமாக சொல்கிறேன். பரதண்ணாவுக்கு எப்பொழுதுமே அன்புக்குரிய எங்கள் அண்ணன் ராமன் மீதுதான் நினைவு.
அண்ணன் தம்பி பாசம் இப்படித்தான் இருக்க வேண்டும். அந்தரங்க பாசத்துக்கு ராமனும் பரதனும் தான் இலக்கணம்.
இலக்கணமும் காவியமும் தெரியாது எனக்கு. ராமன் மட்டும்தான் தெரியும். ஏனோ அறியேன். கண்ணில் உறக்கமில்லை, கருத்தில் தெளிவில்லை. கனவுகளே கண்களை சுடுகின்றது. மனம் குழம்புகிறது. கண்ணை மூடினாலோ கருமையான ஒரு மங்கை தன் ஆடையை கிழித்து கிழித்து எறிவது போல ஒரு தோற்றம். இருளின் மடியிலே தீபங்கள் உறங்குகின்றன. மாளிகை முழுவதும் அழுகை குரல்கள். யார் முகத்திலும் ஒளி இல்லை. ஆலய மணியோசை கேட்ட இடத்தில் சாவின் சங்கொலிகள். இது எதனால்? அவல நிகழ்ச்சிகள் அயோத்தியிலே நடந்திருக்கிறது. இல்லை என்றால் இல்லை என்றால் என் மனம் என்றும் இப்படி இருக்காது.